தமிழ் மக்களுக்கு வணக்கம். இதய துடிப்பை சீராக்க முதல்வருக்கு பேஸ்மேக்கர் கருவி பொருத்தம். தினமலர் இன்றைக்கி தான் அந்த செய்தியை போட்டிருக்காங்க. வேறு மீடியாக்கள்லாம் இதை போடுறதுக்கு நிறைய தயங்கினாங்க, யோசிச்சாங்க. ஆனால் தினமலர் இந்த செய்தியை போட்டிருக்கிறது. இதைத்தான் நாங்கள் ஒரு வாரமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். முதலமைச்சருக்கு பேஸ்மேக்கர் கருவி பொருத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனென்றால் சீரான இதய துடிப்பு இல்லை என்கிற நிலையில் அவருக்கு பேஸ்மேக்கர் கருவி பொருத்த வேண்டும் என்ற அறிவுரை வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் ஹைதராபாத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட அந்த இதய நிபுணர் திரு நரசிம்மன் அவர்கள், இங்கே இருக்கக்கூடிய செங்குட்டுவேல், அது மட்டும் இல்லாமல் விக்ரம் சென், இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த பேஸ்மேக்கர் கருவி பொருத்துகின்ற அந்த அறுவை சிகிச்சையை மேற்பார்வை செய்தார்கள் அப்படின்ற தகவலை முதல் முதலில் நாம் தான் உடைத்தோம். நாம் தான் இதை வெளியே கொண்டு வந்தோம். மீடியாக்கள் யாரும் இதை பற்றி பேசவில்லை, பேச மாட்டார்கள். இப்போ.